தொடர்ந்து 5 பிரதோஷம் இந்த கோயிலுக்கு வந்து நீங்க வேண்டிக்கிட்டீங்கன்னா நினைக்கிறது நடக்குமாங்க. முக்கியமா விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க வழிபட வேண்டிய கோயில்கள்ல ஒண்ணுதான் இந்த கோயில். வணக்கம் நம்ம தஞ்சாவூர் மக்களே, நான் இன்னைக்கு எங்க வந்திருக்கேன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா நம்ம கரந்தை கருணாசாமி கோயிலோட குளத்தின் வடகரையில அமைந்துள்ள ஸ்ரீ திருநீலகண்ட திருமடத்துக்கு தாங்க வந்திருக்கேன். என்ன ஒரு ஆச்சரியம், ஒரு பெண் சிவனடியார் தான் இந்த மடத்தையும் இந்த கோவிலையும் தலைமையேற்று ஆன்மீக பணிகள் எல்லாத்தையும் செய்துகிட்டு இருக்காங்க. 63 நாயன்மார்களில் ஒருவர் தான் இந்த திருநீலகண்ட நாயனார். திருத்தொண்ட தொகை பாடல்ல குறிப்பிடப்பட்டுள்ள முதல் நாயனாரும் இவர் தாங்க. திருநீலகண்டருக்கு உகந்த நட்சத்திரம் விசாக நட்சத்திரம். மாசம் மாசம் விசாக நட்சத்திர நாள்ல சிறப்பு யாகங்களும் சிறப்பு பூஜைகளும் நடைபெறுதுங்க. துலா மற்றும் விருச்சிக ராசியில இந்த விசாக நட்சத்திரம் வருங்க. இந்த பூஜையில நீங்க கலந்துகிட்டீங்கன்னா நினைக்கிறது நடக்குமாங்க. இது மட்டும் இல்லாம திருமண தடை, குழந்தை பாக்கியத்துக்கெல்லாம் வேண்டிக்கிட்டீங்கன்னா வேண்டுதல் உடனே நிறைவேறுமாங்க. இது மட்டும் இல்லாம பிரதோஷ நாள்ல சிறப்பு வழிபாடு, திருவாதிரை நட்சத்திரத்துல சிறப்பு வழிபாடு எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். அடியன் பேர் விஜயராணி. இங்க செல்லியம்மன் கோயில் தெருவுல, கரந்தை செல்லியம்மன் கோயில் தெருவுல இந்த திருநீலகண்ட நாயனார்னு திருமடம் இருக்கு. தஞ்சாவூர்ல திருநீலகண்ட நாயனாருக்கு இங்க ஒண்டிதான் மடம் இருக்கு. இங்க வந்து திருமணத்துக்கு வேண்டிக்கிட்டு 5 வாரம் பிரதோஷத்துக்கு வந்து அபிஷேகம், பாலாபிஷேகம் பண்ணிட்டு போனீங்கன்னா கண்டிப்பா திருமணம் நடக்கும். மாதம் மாதம் திருவாதிரை அன்னைக்கு நாங்க திருவாசகம் படிக்கிறோம். இங்க மாதம் மாதம் சிவராத்திரி அன்னைக்கு இங்க காலையில.